ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு கப்பல் புயலில் சிக்கிண்டு ஒரு தீவில் முட்டிண்டு நின்னுது. அதில் ஒத்த மாத்திரம் எப்படியோ உயிர் தப்பிச்சு அந்த தீவில் கரையேறுறான். கடவுளே, இங்கேருந்து எப்படியாவது என்னை காப்பாற்று. ஆள் அரவமே இல்லாத இந்த தீவில் நான் எத்தனை நாள் இருக்க முடியும்? என் மனைவி மக்களை பார்க்க வேண்டாமா? காப்பாத்துன்னு பிரார்த்தனை பண்ணிட்டான். எந்த விதத்துலையாவது கடவுள் காப்பாற்றுவார்னு பரிபூர்ணமாக நம்பினான். ஆனால் அவனுக்கு எந்த உதவியும் கிடைக்கல. இப்படியே நாட்கள் ஓடின்னு இருந்தது. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தீவில் கிடைச்ச பொருட்கள், கப்பலோட உடஞ்ச பாகங்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன குடிசை கட்டிண்டான். அதில் கரை ஒதுங்கிய கப்பலில் இருந்த தன்னோட பொருட்களையும் உடைமைகள் சிலவற்றையும் மட்டும் பத்திரப்படுத்தி அங்கேயே தங்கிட்டு இருந்தான். இவனோட பிரார்த்தனையை மட்டும் விடவே இல்லை. நிச்சயம் கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தனக்கு உதவி செய்வார்னு தன்னை தானே தேத்தின்னு இருந்தான். ஒரு நாள் உணவு தேடுறதுக்காக வெளியில் போயிட்டு திரும்பி வரச்சே இவனோட குடிசை பத்தி எரிஞ்சுட்டு இருந்தது. பட்டக்காலிலேயே படுங்கிற மாதிரி அவங்கிட்ட இருந்த உடைமைகள் எல்லாமே தீக்கிரையாக இருந்தது. அதை பார்த்து அவன் அலறி துடிச்சான். கடவுளே, என்னை காப்பாத்துன்னு தானே உங்ககிட்ட மன்றாடினேன், நீ இருக்கிறதையும் பறிச்சுட்டுட்டியே, இதுதான் உன்னோட நீதியா அப்படின்னு கதறி அழுதான். மறுநாள் கார்த்தால ஒரு கப்பலோட சத்தம் இவனை எழுப்பித்து இவன் தீவை நோக்கி வந்துட்டு இருந்தது. அப்பாடா, நல்ல வேளை ஒரு வழியாக இங்கேருந்து தப்பிச்சிட்டோம், யாரோ நம்மளை காப்பாற்ற வரான்னு உற்சாகத்தில் துள்ளி குதிச்சான். கப்பல் சிப்பந்திகள் இவனை லைஃப் போர்டில் வந்து அழைச்சிட்டு போனான். நான் இங்கே தீவில் மாட்டின்னு இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். இந்த தீவில் ஏதோ பத்தி எரிஞ்சு புகை எழும்பினதை நாங்கள் பார்த்தோம், யாரோ தீவில் கரை ஒதுங்கி காப்பாத்துன்னு சிக்னல் கொடுக்குறாங்கன்னு வந்தோன்னு சொன்னான். அப்போதான் கடவுள் குடிசையை எரிச்ச காரணம் இவனுக்கு புரிஞ்சுது. இறைவனுக்கு நன்றி சொன்னான். அந்த வழியில் கப்பல்கள் வரதே ரொம்ப அரிதான நிலையில் குடிசை மட்டும் தீப்பத்தி எரியலைன்னா தன்னோட நிலைமை என்னவா இருக்கும் அவனுக்கு புரிஞ்சுது. அவசரப்பட்டு கடவுளை திட்டிட்டோமேன்னு நினச்சி வெக்கப்பட்டான். வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நாம் கூட இப்படி தான் கடவுளை அவசரப்பட்டு தவறாக எடை போட்டுடுறோம். நம்மளை காப்பாற்ற தான் அவன் ஒவ்வொரு கணமும் காத்துட்டுருக்கான். அவன் தர சோதனைகள் எல்லாமே நம்மளை ஒரு பெரிய ஆபத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான்னு நாம் புரிஞ்சுண்டா எதை பற்றியும் நாம் அலட்டிக்க மாட்டோம். அதனால் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றில் நாம் சிக்கிண்டா சோதனை மேலே சோதனைன்னா கடவுளோட அருட்பார்வை நம்ம மேலே விழுந்துடுத்து, சீக்கிரம் நமக்கு நல்லது நடக்க போகிறதுன்னு நாம் நம்புவோம். எந்த காலத்துலேயும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.